என் அன்பான தேவ ஜனங்களே, இன்று ஒரு அற்புதமான காரியம் என் பிள்ளைகள் வாழ்வில் நடப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். பல்வேறு காரியங்களுக்காக, பல்வேறு திட்டங்களுக்காக நாம் ஆயத்தமாயிருக்கும்போது உங்கள் தந்தை உங்களுடன் உரையாடப் போகிறேன். ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு வரை எட்டு வசனங்களில் உங்களை தாழ்த்துங்கள். அப்போது உங்கள் தந்தை ஏற்ற காலத்தில் உங்களை உங்கள் தந்தை உயர்த்துவேன். உங்கள் கவலைகளை எல்லாம் என்னிடம் விட்டுவிடுங்கள். ஏனென்றால் நான் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளேன். அறிவு தெளிவோடு விழிப்பாய் இருங்கள். உங்கள் எதிரியாகிய அழகை யாரை விழுங்கலாம் என கட்சிக்கும் சிங்கம் போல் தேடித் திரிகின்றது. அசையாத நம்பிக்கை கொண்டவர்களாய் அவனை எதிர்த்து நில்லுங்கள் என்று நான் உங்களுக்கு சொன்னது போல் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும் வரை பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். டோட் எத்தனையோ இன்னல்கள், இடையூறுகள், கஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள் அத்தனைக்கும் மத்தியிலும் ஏற்ற காலத்தில் உங்கள் தந்தை உங்களை உயர்த்தும் வரை பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். நான் என் பிள்ளைகளை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகளை என்மேல் வைத்து விடுங்கள். கவலைகளை, பாடுகளை, கஷ்டங்களை என்மேல் வைத்து விடுங்கள். கவலைகளை சுமந்து சுமந்து சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் பாரங்களை உங்கள் தந்தை மேல் வைத்து விடுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தாங்க முடியாத வேதனை, தாங்க முடியாத குடும்ப பிரச்சனைகள், தாங்க முடியாத சரீரத்தின் பிரச்சனைகள், எதை தொட்டாலும் தோல்வியா? கவலைப்படாதீர்கள். நானே சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறேன். நானே என் பிள்ளைகளை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள். என் பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். உங்கள் தந்தை எப்போது என் பிள்ளைகளை உயர்த்த வேண்டும், அவர்களை சீர்படுத்தி பதப்படுத்தி எப்போது உங்களை மகிமைப்படுத்த மேன்மைப்படுத்த வேண்டும் என்பது உங்கள் தந்தைக்கு தெரியும். எப்போது உங்களுக்கு வரும் பிரச்சனைகளை சிதறடிக்க வேண்டும். நான் என் பிள்ளைகளை சாட்சிகளாக நிறுத்த வேண்டும். நான் என் பிள்ளைகளை உயர்த்தும்படிக்கு மேன்மைப்படுத்தும் படிக்கு அங்கும் இங்கும் அலைந்து திரியாமல் உங்கள் தந்தையின் பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். நான் என் பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்தில் என் மக்களை உயர்த்துவேன். விழித்திருங்கள். ஏனென்றால் உங்கள் எதிராளியான சத்துருவானவன் கர்ச்சிக்கும் சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். என் அன்பு பிள்ளைகளே, பிரச்சனை வரும். எல்லாருக்கும் வருகிற பிரச்சனைதான் உங்களுக்கும் வருகின்றது. வேறு பிரச்சனை எதுவும் என் பிள்ளைகளுக்கு வருவதில்லை. உபத்திரங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் உங்கள் தந்தையிடம் ஒப்படையுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அவர்களே, என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். விடுதலை, சுகம், ஆரோக்கியம் தருவேன். நான் என் கண்மணிகளை அன்போடு அழைக்கிறேன். என் பிள்ளைகள் கவனமாக இருக்காவிட்டால் இந்த கர்சிக்கிற சத்துருவானவன் என் பிள்ளைகளை எப்போது விழுகலாம் என திட்டம் போட்டு சுற்றித் திரிகிறான். வகை தேடி சுற்றித் திரிகிறான். நீங்களோ எல்லா கஷ்டங்களையும் சுமந்து சுமந்து சோர்ந்து போக அபி விசுவாசத்தை கொடுத்து என் பிள்ளைகளை அவன் காலடியில் வைத்து நசுக்கிக் கொண்டு இருக்கிறான். என் பிள்ளைகள், நீங்கள் அவற்றிலிருந்து மீண்டு வர வேண்டும். பல்வேறு காரியங்களை குறித்து கவலைப்பட வைத்து உங்களை தொலைத்துவிட வைக்கிறான்.
உங்களுக்கு வருகிற பிரச்சனை, கடன்கள், தொழிலில் தோற்றுப்போய் வறுமையில் இருக்கிற பிள்ளைகளை, பில்லி சூனியத்தினால் அகப்பட்டு சிதைந்து போய் இருக்கிற பிள்ளைகள், உங்களை விசாரிக்க ஒரு தகப்பன் ஒருவர் இருக்கிறார் என்பதை அறிந்து புரிந்து உங்கள் தந்தையை நோக்கி நீங்கள் வரவேண்டும். நான் தான் என் பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கவலைப்படாதிருங்கள். என்னை ஜெயம் கொள்கிறவர் என் தேவன் என்று என் பிள்ளைகள் சத்தமாக சொல்ல வேண்டும். சத்துருவை நாங்கள் வெற்றி கொள்ளப் போகிறோம், ஜெயம் கொள்ளப் போகிறோம் என்று என் பிள்ளைகள் தைரியமாக சொல்ல வேண்டும். என்னை எங்கள் தந்தை சோர்ந்து போக விடமாட்டார், என் தேவன் என்று என் பிள்ளைகள் தேவனை நோக்கி அறிக்கை செய்யுங்கள். கவலைப்பட்டுக் கொண்டே இருந்தால் அவன் என் பிள்ளைகளை சத்துரு காலடியில் வைத்து நசுக்கிப் போடுவான். என் பிள்ளைகள் அதற்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் என் தேவன் எனக்கு சுகம் தருவார். என் கண்ணீர் துன்பம் துயர் துடைப்பார். என் தொழிலை மேன்மைப்படுத்துவார். எனக்கு வரும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். என் துன்பம் வேதனை பில்லி சூனியம் ஏவல்களை துயர்களை துடைப்பார் என்று என் பிள்ளைகள் உங்கள் தந்தையின் பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். என் பிள்ளைகள் ஏழு முறை விழுந்தாலும் மறுபடியும் எழுந்திருப்பார்கள். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். நீங்கள் வீணாய் கவலை கஷ்டங்களை சோர்வுகளை சுமந்து கொண்டே இருக்காதீர்கள். என் கணவனால்தான் இத்தனை பாடுகள், என் பிள்ளைகளால்தான் இத்தனை பாடுகள், என் மனைவியால்தான் இத்தனை பாடுகள் என்று யாரையும் குறை கூறிக்கொண்டே இருக்காதீர்கள். பிரச்சனையினால் நாங்கள் சோர்ந்து போய் மரித்துப் போனால் நலமாயிருக்கும், எப்படி வாழ முடியும் என்று பிசாசுக்கு இடம் கொடுக்காதீர்கள். நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை பேசுங்கள். நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். என் தேவன் எங்களை கைவிட மாட்டார் என்று என் பிள்ளைகள் தேவ வார்த்தைகளை தியானித்து அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்கு விரோதமாய் எத்தனையோ பொறாமையாக எதிரியாக கடந்து வந்தாலும் போட்டியாக கடந்து வந்தாலும் எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும் என்று தைரியமாக சொல்லுங்கள். உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள், உங்களை தொலைத்துக் கட்ட ஆலோசனை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது என் பிள்ளைகள் எங்களுக்கு விரோதமாய், எங்கள் குடும்பத்திற்கும் விரோதமாய், என் தொழிலுக்கு விரோதமாய், உங்கள் முன்னேற்றத்திற்கு விரோதமாய் கூடுகிற கூட்டம் ஒரு நாள் என் பிள்ளைகள் பட்சமாய் வருவார்கள், அது நிச்சயம் என்று தைரியமாக சொல்லுங்கள். என் பிள்ளைகளை விசுவாசமாய் இருங்கள். என் பிள்ளைகளுக்கு எதிராக எந்த மந்திரவாதமும் இல்லை, எந்த பில்லி சூனியம் இல்லை, எந்த குறி சொல்லுதலும் இல்லை. நான் தோற்றுப் போக மாட்டேன், நிச்சயம் வெற்றி பெறுவேன், வெற்றி நிரந்தரம் என்று என் பிள்ளைகள் சத்தமாக சொல்ல வேண்டும். நான் ஜெயம் எடுப்பேன். நாங்கள் ஜெயம் எடுக்கப் பிறந்த பிள்ளைகள், அது நிச்சயம் நடக்கும் என்று என் பிள்ளைகள் தைரியமாக சொல்லுங்கள். உங்கள் பாடுகளை எல்லாம் உங்கள் தந்தை பாதத்தில் வைத்து விடுங்கள். அவர் பார்த்துக் கொள்வார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள்.
கவலைப்பட்டு கலங்காதீர்கள். என் பிள்ளைகள் எனக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது உங்கள் பலம் என்பதை உணர்ந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடும் இருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை தைரியமாயிருங்கள். நான் என் பிள்ளைகளை மரண பரியந்தமும் நடத்துவேன். கைவிடவே மாட்டேன். நீங்கள் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். அருமையான பிள்ளைகளே, உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சுமையாய் சுமந்து தவிக்கிறேன் என்று சொல்லுகின்ற பிள்ளைகள் உங்கள் துக்கங்களை தூக்கிப் போடுங்கள். இந்த அதிகாலை ஜெபம் மூலம் என் பிள்ளைகள் வாழ்வில் அற்புதம் நடக்கும். டோட் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் பிள்ளைகள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்து வாழ்வில் வெற்றி கொள்ள வேண்டும். எத்தனை பாடுகள், உபத்திரவம் என் பிள்ளைகளை, என் கணவனை, எங்கள் குடும்பத்தை, நாங்கள் செய்யும் தொழிலை உங்கள் தந்தை பாதத்தில் ஒப்புக் கொடுங்கள். ஏற்ற காலத்தில் உங்கள் வாழ்வில் பலனடைய செய்வேன். என் பிள்ளைகளே, உங்கள் அப்பா நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படியாக, மேன்மைப்படுத்தவே மேன்மைப்படுத்தும்படியாக நான் உயர்த்துவேன். என் பிள்ளைகள் வெற்றி சிறக்கப் பிறந்த பிள்ளைகள். உங்கள் தந்தையே உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் உங்கள் தந்தையை பாதத்தில் பாதத்தில் வைத்து விடுங்கள். ஏற்ற காலத்தில் என் பிள்ளைகளை உயர்த்தும் படிக்கு, எங்கள் குடும்பத்தின் பிரயாசங்களை உயர்த்தும் படிக்கு நாங்கள் உங்கள் பாதத்தில் வைக்கிறோம் அப்பா என்று என் பிள்ளைகள் ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். உங்கள் தந்தை ஏற்ற காலத்தில் நான் என் பிள்ளைகளை உயர்த்துவேன். விசுவாசத்தோடு இருங்கள். எத்தனை பாடுகள், எத்தனை உபத்திரங்கள், எத்தனை வேதனைகள் வந்தாலும் உங்கள் தந்தையின் சமூகத்தில் அடங்கியிருக்கிற தேவ பிள்ளைகளை நான் நினைத்து அருளுவேன். பிள்ளைகளை குறித்து கவலைப்பட மாட்டோம். எங்கள் வாழ்வில் புயல் காற்றே வந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று என் பிள்ளைகள் உறுதியாக இருக்க வேண்டும். சத்துருக்கள் என் பிள்ளைகளுக்கு எதிராக வரும்போது உங்கள் தந்தை நான் பலத்த துருகமாகவும் பலத்த கேடகமாகவும் கன்மலையாகவும் கோட்டையாகவும் இருப்பேன். உங்கள் அப்பாவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்கள் தந்தையை நம்புங்கள். என் பிள்ளைகள் தந்தையின் கரத்தில் அடங்கியிருங்கள். விசுவாசமாயிருங்கள் பிள்ளைகளே. பலவீனங்கள், வியாதியிலிருந்து, பல கஷ்டம் நஷ்டங்களில் இருந்து, தவறான பழக்க வழக்கங்களில் அகப்பட்ட பிள்ளைகளையும் உங்கள் தந்தை விடுவிப்பேன். உங்கள் தந்தையின் பலத்த கரத்திற்குள் அடங்கியிருக்கிறோம் அப்பா என்று என் பிள்ளைகள் உறுதியாக சொல்ல வேண்டும். இனி கலங்கி கண்ணீர் விட்டு பயந்து கொண்டு இருக்கப் போவதில்லை. நானே என் பிள்ளைகளை விசாரிக்கிறபடியால் நீங்கள் பயப்படாதீர்கள்.
நானே என் பிள்ளைகள் மீது கண்ணோட்டமாய் இருக்கிறேன். நானே என் பிள்ளைகளை விசாரிக்கிறேன். நானே என் பிள்ளைகளை ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன். விசுவாசிக்கிறவன் பதறான். பயப்படாதீர்கள். பொல்லாத சத்துருவுக்கு பயப்படாமல் எதிர்த்து நில்லுங்கள். குடும்ப பிரச்சனைகளை, கஷ்டங்களை சத்துரு யார் மூலமாக போட்டாலும் சரி, சத்துரு தோற்றுப் போவான். நீ ஜெயம் கொள்ளப் போவதில்லை என்று என் பிள்ளைகள் சத்துருவை பார்த்து தைரியமாக சொல்லுங்கள். என் பிள்ளைகள் உயரவே உயர்ந்து வாழ்ந்து செழிப்படைவீர்கள்.